ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நல்லா இந்த ஒரு வாரமாக நான் உங்களை வீடியோவில் போடவே இல்லை. இது காரணம் என்னன்னா, எனக்கு ஒரு 3 நாளாக உடம்பு கொஞ்சம் சரியில்லை, சரியாக நான் சாப்பிடலை, சாப்பிடவே மைண்டு வரல. 2 நாளாக வடை காப்பி தான் குடித்தேன். என்னன்னு தெரியல, எனக்கு 3 நாள் ரொம்ப மனசு பதறி. இது வரைக்கும் யார்ட்டுமே நான் பணம் காசு போய் உதவின்னு யார்ட்டையும் கேட்காதன்னா இந்த கையேந்திர காரணம் ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒன்று, நான் லவ் பண்ணி கல்யாணம் முடித்தேன் சுருளிப்பட்டியை சேர்ந்த திவ்யா. ரெண்டாவது, பணத்தால் நான் நஷ்டப்பட்டது சோழமண்டலம் பைனான்ஸ். சோழமண்டல பைனான்ஸ்காரவங்க என்னை ஏமாத்திட்டாங்க. சோழமண்டல பைனான்ஸ் கம்பம் பிரான்ச்சில் இருக்க வேலை செய்கிறவங்க என்கிட்ட 1,58,8,000 ரூபா என்னை மோசடி பண்ணியிருக்காங்க. அதோட வீடியோ அது யாருங்கிறத நான் ஒரு தனி வீடியோ. திவ்யாங்கிறது இந்த ஊனமாக இருக்கிறத பார்த்து எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி என்னோட பழகி நான் தான் உனக்கு எல்லாமே சொல்லி மைண்ட் வாஷ் பண்ணி ரெண்டாவது என்னை பார்க்காம அந்த பிள்ளைய நினைச்சி பல வீடியோ போட்டிருக்கேன். பல வீடியோ நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. அவன் என்ன சொல்லி உலகம் பூரா தப்பாக நான் அவளை தவறாக போட்டிருக்கேன் தவறாக போட்டிருக்கேன்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் தவறாக போடலை, அவளை நான் நினச்சிட்டு இருக்கேன். அவளை விட்டு விலகலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இந்த யூடியூப்பை ஃபேஸ்புக்கில் யூடியூப்லேயும் போட்டும் பொழுது அவளை அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அவளுக்கு என் நினைவு வரணும் அப்படின்னு. ஆனால் அது போட்டு வேஸ்ட்டுங்கிறத அந்த அவன் நிரூபித்தான். எனக்கு எப்பயுமே ஒரு எங்கே போனாலும் டிக்கெட் எடுத்து ஃபஸ்ட்டு என் காசு என் சம்பாத்தியத்தில் நான் போயிருக்கேன். ஏதாவது ஒரு மொபைல் கம்ப்யூட்டர் சர்வீஸ் பண்ணி ஏதாவது எங்கிட்டாவது ஒரு 10 ரூபா 50 ரூபா 100 ரூபா சம்பாதிச்சு போயிடுவேன். ஆனால் இன்னைக்கு உங்கள் மக்கள் உங்கள்கிட்ட பார்வையிடுறவங்க என் வீடியோ பார்க்குறவங்ககிட்ட உதவி கேட்குற அளவுக்கு வச்சது இவங்க 2 பேர் மட்டுமே. ஊனமாக பிறக்கக்கூடாதுங்கிறத பிறந்தா எந்த அளவுக்கு கஷ்டப்படுவாங்கங்கிறத வந்து இவன் மூலமாக எல்லாரும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
எல்லாவோட சேனல்லையும் பார்த்துட்டேன். உடம்ப காட்டுறதும், அடுத்து விளையாட்டுத்தனமாக நான் நையாண்டி பண்ணுறதும், காமெடி பண்ணுறதும் இதைத்தான் போட்டுருக்காங்க. நான் போடுறது வந்து ஒவ்வொரு இடத்துல தவறு செய்கிறதையும் தவறாக இருக்கிற விஷயங்கள் கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு நல்லதையும் கெட்டதையும் சேர்த்து போட்டுருக்கேன். எனக்கு ஒரு கடை அமைய முடியாத சூழ்நிலை உட்காந்து இன்னமும் பார்த்துட்டு இருக்கேன். கடை பார்த்துருக்கேன், ஆனால் என்னால் அட்வான்ஸ் கொடுக்க முடியலை. நான் ஒவ்வொரு இடத்துலையும் பணத்துக்காக ஒவ்வொரு இடமா அலைஞ்சு திரிஞ்சு ஒவ்வொரு இடத்துலையும் ஃபோன் பண்ணி கேட்காத இடத்தும் இல்லை. எல்லாருமே உன் வீட்டில் ஒரு ஆள் வேணும், உன் வீட்டில் ஒரு ஆள் வேணும். ஒரு மகளிர் குழுவில் ஒரு லோன் வாங்கினா கூட ஒரு பொண்ணு கையெழுத்து போட்டா தான் அப்படின்றாங்க. அதுக்கு கூட மூவ் பண்ணி எனக்கு ஒரு உதவி பண்ணுன்னு சொல்லி என் திவ்யாவுக்கு எத்தனையோ தடவை நான் தேடி போனேன். அவங்க மனுஷனா கூட மதிக்கிறது. ஏன்னா இந்த உலகத்துல காமத்துக்கும் பணத்துக்கும் கொடுக்குற மரியாதை எந்த பொம்பளையாலுமே மனுஷனுக்கு கொடுக்கறதில்ல. இது மொத்த மொத்த பொம்பளையாளுக்கு நான் சொல்லலை, 90% பொம்பளையாளுக்கு மட்டும்தான் சொல்றேன். 10% பொம்பளையாள் வேணும் கரெக்டாக நடக்கலாம், மற்ற 90% அப்படி கிடையாது. இதை நான் வெளிப்படையாக ஆணித்தனமாக நீங்கள் சொல்ல முடியும். இது உண்மையான விஷயம். நான் தினமும் லைவ்ல வரணும்னு ஒரு ஆசை வரும், ஆனால் தோணும். ஆனால் என்னால் உங்கள்கிட்ட வந்து நேரடியாக வந்து பேசுறது கொஞ்சம் தயக்கத்தில் நான் வரல. ஆனால் இனிமேல் நான் வேலை செய்கிறது என்னதான் வேலை செய்கிறேன் அப்படிங்கிறத இனிமேல் லைவ்ல உங்களுக்கு போடுவேன். கட்டாயம் லைவ்ல போடுவேன். டெய்லி ஒரு வீடியோ போட்டுகிட்டே இருப்பேன். என் வீடியோவே நேரடியான வீடியோவே நான் போடுறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனல் நாளைக்கு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை நான் ஒவ்வொரு கான்ட்ராக்டுக்காரவும் ஒரு பொதுப்படியான என்ன தவறுகள் நடக்குதுங்கிறது நான் எடுத்து போடணும். ரெண்டாவது நல்லது மட்டும்தான் நான் போடுவேன், கெட்டது போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. உங்களுடைய ஆதரவும். ரெண்டாவது எனக்கு கடை செட் ஆகணும். என் கடைக்காக நீங்கள் தான் ஒரு உதவி பண்ணணும். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே எனக்கு ஒரு உதவி பண்ணுங்க. என்னுடைய கடையை நான் டெவலப் பண்ணி என் கடைக்கு எனக்கு ஒரு கடையை ரெடி பண்ணி அங்கே போய் நான் செட்டில் ஆகிடுவேன். நான் அங்கே போயிட்டேன்னா அதை டெய்லி ஒவ்வொரு இடத்துலையும் எனக்கு ஒரு நல்ல விஷயம் கிடைக்கும். சப்போர்ட் பண்ணுங்க. வேற எப்படி நான் உங்கள்கிட்ட கேட்கறது எனக்கு தெரியலை.
இன்னைக்கு நான் இவ்வளோ கஷ்டப்படுறது ரெண்டே பேர் தான். ஒன்று திவ்யானால, என் புத்தி மண்டை எல்லாமே என்னை கிறுக்காக்கிட்டேன். என்ன நான் தெரியலை. ஓப்பனாக சொல்லப்போனால் அவள் மைண்டு மாதிரி தான் எனக்கு ஓடுது. சாப்பிட்டாலும் தூங்கினாலும் விளாண்டாலும் ஏதாவது ஒரு மறக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. என்னால் முடியலை. ரெண்டாவது, என்கிட்ட பணத்தை ஏமாற்றி கொடுங்க சோழமண்டலம் பைனான்ஸ் கம்பம் பிரான்ச் தேனி மாவட்டம் தேனி பிரான்ச்சோட மேனேஜர் திருமுருகன். இவங்களோட டீட்டெயில்ஸ் என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு, எந்த காரணத்துக்காக என்கிட்ட 1.5 லட்ச ரூபா ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு வீடியோவோட தெளிவாக போடுவேன். தயவு செய்து சோழமண்டல பைனான்ஸில் வண்டி வாங்காதீங்க. அது என்ன காரணங்கிறத 2 நாள் உங்களுக்கு முழுமையான வீடியோவை நான் போடுறேன். முழுமையாக என்ன நடக்கும், அவங்கள இதில் கொள் வீடு லோன் வாங்கினா வண்டி எடுத்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக அத்தாட்சியோடு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். எனக்கு உதவி பண்ணுங்க. எனக்கு 5 10 உதவி பண்ணவங்களும் சரி, 50 100 போட்டவங்களும் சரி, என்னோட மனமார்ந்த நன்றி. மேற்படி உங்களுடைய வரவுக்காக நான் காத்திருக்கேன். எனக்கு உதவி பண்ணுங்க. நாளைக்கு சந்திப்போம். பாய் நண்பர்களே. இதை பார்த்துட்டு இருக்க நண்பர்களுக்கு மட்டுமில்லை, என் ஒய்ஃப் திவ்யாவுக்கு சேர்த்து சொல்கிறேன். நான் வாழணும்னு ஆசைப்படுறேன், அதை கெடுத்துடாத. வாழ்றதுக்கு என்னை வாழ வைக்கிறதுக்கு கொஞ்சமாவது யோசிப்பான்னு நினைக்கிறேன். இதை பார்த்துட்டு இருக்க சோழமண்டல போய் நினைச்சார் அவங்கள யாராவது ஒரு ஆள் இருந்தாங்க, அவங்களுக்கும் சொல்கிறேன். உங்களுக்கு அடுத்து உங்கள் ஃபைனான்ஸோட வெட்ட வெளிச்சமான சில விஷயங்கள் வெளியாகும். எல்லாருக்கும் உதவி கேட்குறவங்க எல்லாருக்கும் நான் ஒரே ஒரு உதவி, எனக்கு உதவி பண்ணுங்க. அப்போ தான் நான் எனக்கு ஒரு கடையை உருவாக்கி நான் நிம்மதியாக இருக்க முடியும். உதவி பண்ணுங்க, உதவி உதவி பண்ணுங்க. இதோட நான் வீடியோ முடிக்கிறேன். நாளைக்கு வீடியோ சந்திப்போம். பாய்.